இந்த theos gospel hall எதற்காக? ஏன்? இதுதான் இங்கே வர்ற நீங்களும் கேள்வி கேட்கணும். ஆரம்பிக்க காரணமா இருந்தா எங்ககிட்ட நீங்க இந்த கேள்வியை வைக்கணும். தேவனை ஆராதிப்பதற்கு, அல்லது தேவனை நான் வந்து ஒர்ஷிப் பண்ணுவேன், அதுக்காக நான் சர்ச்சுக்கு போறேன்னா எங்க வேணாலும் போகலாம். ஒரு மேல் வீட்டு அறையில உட்கார்ந்துருக்கிறாங்க, அங்க பரிசுத்த ஆவியானவர் வருகிறார். இவர்களை சர்ச், சபை என்று வேதம் அழைக்கிறது. அந்த நூற்றி இருபது பேர் இந்த உலகத்தையும் தலைகீழாய் மாற்றப் போகிறார்கள் என்று அன்றைக்கு யாருக்குமே தெரியாது. அப்ப அந்த நூத்தி இருபது பேரை தேர்ந்தெடுத்து அவர்கள் மூலமாக தேவன் இந்த உலகத்துல எல்லாருக்கும் தன்னை பற்றி பிரசங்கம் பண்ண, பறைசாற்ற முடிவு செய்தார். இப்படி ரெண்டாயிரம் வருஷம் கடந்து வந்துட்டோம் நாம். என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரம் வருஷம் கடந்து வந்தாச்சு. இந்த ஏற்படுத்தப்பட்ட கூட்டத்திற்குள்ளாகவே தேவனை குறித்த பல குழப்பங்கள் நிலவுகின்றன. ஒரு சிலர் அவங்க அப்பா அம்மா இவங்க சபைக்கு போனனால பிள்ளை வேற வழியே இல்லாம வந்துட்டாங்க. அந்த பிள்ளைக்கு பைபிளை பத்தி தெரியாது, அவங்க வந்துட்டாங்க. அந்த பிள்ளையினுடைய சந்ததிக்கு ஜீரோ. சபைகள் குளறுபடியாகி கிடக்கிறது. விசுவாசிகள் எதற்காக சபைக்கு போகிறோம் என்கிற வேதத்தை மறந்து கடைசியில் அங்க போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. நாம் கர்த்தரை காண்பிக்கிறோம், ஐக்கியத்தை காண்பிக்கிறோம், இதுதான் சபை அப்படிங்கிறத காமிச்சு கொடுக்கணும். அதுக்கு என்ன பண்றது? ஆதி திருச்சபையை கட்ட வேண்டும். ஆதி திருச்சபையில என்ன இருந்துச்சு அப்படின்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் அவங்க வசனத்தை கேட்டார்கள், ஞானஸ்நானம் எடுத்தார்கள், சபையோடு என்ன செய்யப்பட்டார்கள்? சேர்த்து கொள்ளப்பட்டாங்க. அடுத்து என்ன பண்ணாங்க? இதுதான் முக்கியம். நாற்பத்தி ரெண்டாவது வசனம், அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிற்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாக தரித்திருந்தார்கள். எப்ப இயேசு கிறிஸ்து பூமியில வந்து பிறந்து மரித்து மனுக்குலத்திற்கான பலியாய் மாறி போய்விட்டாரோ, இனிமேல் இந்த யூதா யூத மார்க்கம் எதற்குமே தேவனுக்கு என்ன இல்லை, அவசியம் இல்லை. அப்ப ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, இனி அடிமையா இருந்தாலும் சரி, யூதனா இருந்தாலும் சரி, எல்லாருமே கிறிஸ்துவுக்குள் ஒண்ணுதான்ப்பா. இனிமேல் நான் யூதன் மால் தட்டிட்டு நீ என்ன பண்ண முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. தேவன் எல்லாவற்றையும் அழியச் செய்தார். தேவ ஆலயம் கிடையாது இனிமேல், பிரதான ஆசாரியங்கிற முறைமை கிடையாது, பலி செலுத்துதல், விருத்த சேதனை எதுவுமே கிடையாது. ஏன்னா இயேசு கிறிஸ்து மரித்து இப்பொழுது ஒரு புதிய மார்க்கத்தை உண்டு பண்ணி விட்டார். இதுதான் அப்போஸ்தலருடைய உபதேசம். நல்லா தெரிஞ்சுக்கங்க, நம்ம சபை எதற்காக வித்தியாசப்படுகிறது? Why theos gospel hall? இனிமேலு நான் தேவனுக்கு ஒன்ன நேர்ந்துகிட்டேன், இனிமேல் நீங்கள் கர்த்தரிடத்தில் பேரம் பேச முடியாது. இது அப்போஸ்தலருடைய உபதேசத்துல கிடையாது, புரிஞ்சுக்குங்க.
இந்த அப்போஸ்தலருடைய உபதேசம் யூத மார்க்கத்தின் உபதேசம் அல்ல. இங்க இனிமேல் நேர்ந்துக்கிறதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நம்ம சபை எதற்காக வித்தியாசப்படுகிறது? Why Theos Gospel Hall? இனிமேலு நான் தேவனுக்கு ஒன்ன நேர்ந்துக்கிட்டேன், அதுக்கு நம்ம இதுல வேற பேர் போட்டிருக்கிறாங்க. என்னது பாத்தீங்களா? பொருத்தனைனோடனே நல்லா தெரியுது, நேர்ந்துகிட்டேன். அதை எப்படி நேர்ந்துக்கிறது கர்த்தருக்கு? இனிமேல் நீங்கள் கர்த்தரிடத்தில் பேரம் பேச முடியாது. இது அப்போஸ்தலருடைய உபதேசத்துல கிடையாது, புரிஞ்சுக்குங்க. இல்ல பிரதர், தெரியாம நான் கொஞ்சம் பொருத்தனை செய்திருந்தேன், சரி பரவாயில்ல, இது நாள் வரைக்கும் இருந்திருக்கலாம், இனிமேல் செய்ய வேண்டாம். ஏன் செய்ய வேண்டாம்? ஏன் இந்த அப்போஸ்தலருடைய உபதேசத்தில் பொருத்தனை இல்லை? ஏன் இல்லை? ஏன்னா இந்த அப்போஸ்தலருடைய உபதேசத்துல தேவ சித்தம் எதுவோ அதை தேடி நாம் ஓடுகிறோமே ஒழிய என் சித்தத்துக்கு தேவனை நடத்துகிற ஒன்று கிடையாது. அப்ப பிரதர், எனக்கு ஏதாவது ஒண்ணு தேவைன்னா நான் அப்ப என்ன பண்றது? ஒன்னும் பண்ண தேவையில்லை. நீங்க தேவன்ட்ட நான் இதை செஞ்சிருவேன், ஆகையால் நீங்க அதை செய்யுங்கன்னு எந்த சண்டையும் போட தேவையில்லை. ஆண்டவரிடத்துல கேளுங்கள், நிச்சயமாய் அவர் என்ன செய்வார்? தருவார். ஒருவேளை அவர் தராவிட்டால் பரவாயில்லை ஆண்டவரே, இப்ப எனக்கு அது தேவையில்லை போல் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு சந்தோஷமா போயிருங்க. நீங்கள் ஒரு முறை ஜெபித்தாலே அதை ஓராயிரம் முறை ஆண்டவர் கேட்பார். ஆண்டவர் ஓராயிரம் முறை நம்மிடத்திலே சொன்னால் அதை ஒரு முறை கூட நம்ம கேட்க மாட்டோம். தாவீது சொல்லுகிறார், ஆண்டவரே நீர் ஒரு தரம் சொன்னீங்க, நானு ரெண்டு தரம் கேட்டிருக்கிறேங்கிறார். ஒரு தரம் சொன்னதை அவர் ரெண்டு டைம் எப்படி கேட்க முடியுது? அந்த அளவுக்கு அவர் கவனமா இருக்கிறார். ஆனா நாம இன்னைக்கு ஓராயிரம் முறை தேவன்ட்ட ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏன்? அவர் சரியா கேட்டிருக்க மாட்டார். உன்னாவில் சொல் பிரவாவதற்கு முன்பதே நான் அதை அறிந்திருக்கிறேன். என்ன நீ கேட்க வந்திருக்கிறேன்னு கூட ஆண்டவருக்கு தெரியாது. Yes, of course he knows. அவருக்கு தெரியும். கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் அதிகமா உலக பிரகாரமான காரியங்களை குறித்து ஜெபிக்கும் பொழுது அதிகபட்சம் மூன்று முறை ஜெபித்திருக்கிறார் உலக பிரகாரமான காரியங்களுக்கு. ஆனால் ஆவிக்குரிய காரியங்களுக்கு இரவும் பகலும் ஜெபித்திருக்கிறார். பவுல் சொல்லுகிறார், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக நான் இரவும் பகலும் கண்ணீரோடு என்ன செய்தேன்? ஜெபித்தேன். அதே பவுலுக்கு ஒரு வியாதி இருந்தது, ஆண்டவரிடத்துல போனேன், மூன்று முறை ஜெபித்தேன். எண்ணிக்கை வைத்து ஜெபித்தார். அதுக்கு மேல அவர் என்ன செய்யல? ஜெபிக்கல. மோசே தேவனிடத்துல போய் கேட்கிறார், என்னை இந்த கானான் தேசத்துக்குள்ள விடுங்க. எத்தனை முறை? மூன்று முறை. விடல, அவ்வளவுதான், விட்டாச்சு. அதையும் மீறி பழைய ஏற்பாட்டுல ஒருத்தர் இருக்கிறார், என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய ஆசீர்வதிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு, அது நிறைய சமயத்துல நிறைய பேர் நாம் என்ன செய்யறோம்னா, அத தப்பா எடுத்து போதித்து கொண்டிருக்கிறோம். அப்படியே அவரை பிடிச்சு என்ன பண்ண, அவன் விடவே மாட்டேன், நான் ஆசீர்வதித்தாலே நீங்க என்ன என்ன செய்யணும், ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொல்லி அப்படியே பிடிச்சி தொங்குனான் பாத்தீங்களா? அதை ஆண்டவர் சந்தோஷமா எழுதி வைத்திருக்கிறாரா, அதை தப்புன்னு எழுதி வைத்திருக்கிறாரான்னு வேதத்தை வாசிச்சு கண்டுபிடிக்கணும். அங்க அப்புறம் எதுக்கு அவனை நடக்க முடியாம பண்ணி விட்டாரு தெரியுமா? அந்த பகுதி உங்களுக்கு நல்லா நடந்து போயிட்டு இருந்தான். அங்க நடந்த சம்பவம் என்ன தெரியுங்களா? ஏற்கனவே ஏசாவுக்கும் யாக்கோபுக்கும் பிரச்சனை. இந்த ஏசாவினுடைய சொத்துக்களை எல்லாம் இவன் என்ன செஞ்சிட்டான், வேஷம் போட்டு போய் ஏமாத்தி அபகரித்து ஓடிட்டான். இப்ப வேற வழியே இல்லை, போன இடத்துல பிரச்சனை ஆயிருச்சு. அங்க பார்த்தா அவருடைய மாமனார், அவரு யாக்கோபை விட பெரிய ஆளு திருடுறதுல, நீ என்ன ஏமாத்துனியா அப்படின்னு சொல்லி யாக்கோபை விட பயங்கரமான ஒரு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாரு அங்க. இப்ப யாக்கோபு அங்க கடைசியில மாட்டிக்கிட்டாரு. ஏதேதோ பண்ணி அங்கிருந்து தப்பிச்சு ஓடி வர்றாங்க. இங்க ஓடி வந்தா யார் இருக்கிறா? ஏற்கனவே இவர் இங்க ஏமாத்திட்டு போன ஏசா இருக்கிறார். இப்ப இவரால என்ன பண்றதுன்னு தெரியல. இவருடைய அந்த கால்குலேஷன் போடுறாரு, புத்தி பயங்கரமா வேலை செய்யுது. இவர் தான் பயங்கரமா ஏமாத்துறவராச்சு. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், ஆடு மாடுகளை அனுப்பி வைப்போம். அவன் ஒரு எத்தனை ஆடு மாடுகள் வேணா புடிச்சிட்டு போனாலும் போட்டும், கொஞ்சம் போயிருச்சுன்னா மனசு சந்தோஷப்பட்டுரும். சரி, அப்புறமும் சந்தோஷப்படாம ரத்த வாடை எனக்கு வேணும்னு ஏசா வந்தா என்ன பண்றது? அப்ப நம்ம வேலைக்காரங்களை அடுத்து வைப்போம். இந்த வேலைக்காரங்களை அவன் கொன்னா கூட கொஞ்சம் மனசு ஆறிடும், சரி பரவாயில்ல, இத்தனை பேரை கொண்டுட்டோமே, நிறைய நஷ்டத்தை உண்டு பண்ணிட்டோம். அப்புறமும் இவன் மனசு ஆறல. கடைசியா வேணா நம்ம போறோம்னு சொல்லி நினைச்சவன் இல்ல இல்ல நம்ம ஆத்துக்கு இந்த பக்கம் நிப்போம். கடைசியில ஆத்துக்கு இந்த பக்கம் வந்தாச்சு. கடைசி வரைக்கும் அவன் தேவனை தேடல. இப்பயாவது அவன் மனம் திரும்புவதற்குள்ள வருவானான்னு ஆண்டவர் பாக்குறாரு, வரல. கடைசியா தேவன் ஒரு தேவ தூதனாக அந்த இடத்துல வருகிறார். வந்த உடனே இவன் புடிச்சுக்கிட்டான், என்னை எப்படியாவது காப்பாத்துங்க, நான் வந்து இந்த ஏசாட்ட இருந்து தப்பிக்கணும். ஆண்டவர் சொல்லுகிறார், சரிப்பா நான் பாத்துக்கிறேன், நீ போ அப்படின்னு. அவன் போக மாட்டேங்கிறான். ஏன்னா நீங்க என்ன பண்ணணும், காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு. கடைசியில ஆண்டவர் என்ன பண்ணாருன்னா, அவனுடைய காலை நொண்டியாக்கிட்டார். அவன் நடக்க முடியாத வாழ்நாள் முழுவதும் அதுக்கப்புறம் அவன் நடக்க முடியல. நல்லா தெரிஞ்சுங்க, அப்ப மட்டும் ஏதோ கால் சுளுக்கிருச்சுன்னு நினைக்கிறீங்க, இல்ல, அவன் வாழ்நாள் முழுவதும் என்ன செய்ய முடியல, நடக்க முடியாம பண்ணிட்டாரு. ஒரு கால் அந்த தொடை சந்து நரம்பை என்ன பண்ணிட்டாரு, சுளுக்க பண்ண உடனே அவனால் நடக்க முடியல. அங்கேயே ஒரு குச்சி எடுத்து வச்சுட்டு இப்ப வேற வழியே இல்ல. முன்னாடியாவது ஸ்ட்ராங்கா இருந்தா போய் சண்டை போட முடியும். இப்ப எப்படி ஆயிட்டான், எதுவுமே இல்ல. இப்பதான் மனசுல ஒன்ன யோசிக்கிறான், சரி இனிமேல் நம்ம சண்டை போட்டு ஏசாவை என்ன செய்ய முடியாது, ஆஹ் ஜெயிக்க முடியாது, வேற வழியே இல்லை. ஆண்டவர் சொல்லிட்டாரு போக சொல்லி, நான் போறேன். தன் மேல நம்பிக்கை வைக்க முடியாத அளவுக்கு அவனுடைய காலை என்ன பண்ணி விட்டாரு? உடைச்சு விட்டார். இப்ப அவன் நொண்டிக்கிட்டே போறான். அந்த குச்சியை வச்சு குச்சியை வச்சு என்ன பண்ணிட்டு இருக்கான்? அப்படியே ஊண்டி ஊண்டி போறான். ஏசா வந்து அடிச்சா கூட எதிர்த்து அடிக்க முடியாது. அப்ப என்ன தைரியத்துல போறான்னா, இங்க ஆண்டவர் மேல் வைக்கிற நம்பிக்கையோடு போறான். ஆண்டவர் சொல்லும் போது அவன் கேட்கல, ஏதோ நேராவே வந்து காப்பாத்தணும் அல்லது அவன் வேற ஏதாவது ஒன்ன செய்யணும்னு எதிர்பார்த்து ஆண்டவரிடத்துல அவன் தொங்கிக் கொண்டு இருக்கிறான். ஆண்டவர் காலை உடைத்து விட்டார். இப்ப போனா நிலைமையே தலைகீழ், நேர்மாறா நடக்குது. ஏசா வந்து கட்டி தழுவி ஐயோ அப்பா அம்மான்னு சொல்லி கொஞ்சி குழாவிட்டு இருக்கிறாங்க. கடைசியில யாக்கோபுக்கு ஒரு விஷயம் புரிந்தது. ஆண்டவர் என்னுடைய காலை மாத்திரம் அன்னைக்கு உடைக்காம இருந்திருந்தா நான் இன்னமும் ஆண்டவர் மேல் நம்பிக்கை இல்லாம அவர் என்னை காப்பாத்தணும் காப்பாத்தணும் அவர்கிட்ட தான் கெஞ்சிக்கிட்டு உக்காந்துக்கிட்டே இருப்பேன். அவர் போன்னு சொன்னதை கூட நான் கேட்காம உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அல்லது என்னுடைய பலத்தினாலே நான் சண்டை போடலான்னு கூட முயற்சி பண்ணி இருப்பேன். ஆனால் ஆண்டவர் எனக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமையை கொடுத்து அவர் மேல் முழுமையாய் சார்ந்து கொள்ள செய்து விட்டார் என்பதை யாக்கோபு புரிந்தார். இதை குறித்து எங்க வாசிக்கிறோம்னா எபிரேயர்ல வாசிக்கிறோம். பதினோராம் அதிகாரத்துல பாருங்க, ஒரு அற்புதமான வசனம் இருக்கிறது. இருபத்தி ஒன்னு, விசுவாசத்தினாலே யாக்கோபு தன் மரண காலத்தில் யோசேப்பினுடைய குமாரர் இருவரையும் ஆசீர்வதித்து, அங்க ஒரு வசனம் போட்டிருக்கு, தன் கோலின் முனையிலே சாய்ந்து தொழுது கொண்டான். அந்த கோல் என்ன கோல்? அன்னைக்கு ஆண்டவர் வந்து குச்சியை ஊன வச்சார் பாத்தீங்களா? அந்த கோல் தான் அவனுக்கு கடைசி வரைக்கும் ஒன்றை உணர்த்தி கொண்டே இருக்கிறது. நீ தேவனை சார்ந்து கொள், தேவனை சார்ந்து கொள் என்று உணர்த்தி கொண்டிருக்கிறது. உன்னுடைய பலத்தை அல்ல, யாருடைய பலத்தை? தேவனை சார்ந்து கொள். இப்ப இதே வசனத்தை ஞாபகத்துல வச்சுக்கிட்டு ஓசியா புத்தகத்துக்கு வாங்க. பனிரெண்டாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம் பாருங்க. யூதாவோடும் கர்த்தருக்கு வழக்கு இருக்கிறது, அவர் யாக்கோபை அவன் வழிகளுக்கு தக்கதாக விசாரிக்கிறார், அவன் கிரியைகளுக்கு தக்கதாக அவனுக்கு நீதியை சரிக்கட்டு. ஆக்சுவலி இது ஒரு உவமையா சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, இஸ்ரவேல் தேசத்துக்கு இன்னொரு பேர் வச்சு பேசுவார். யாக்கோபுன்னு சொல்லுவாரு, யூதான்னு சொல்லுவாரு. உனக்கு எனக்கு என்ன இருக்கு? வழக்கு இருக்கு, பிரச்சனை இருக்கு. நீ தப்பு செஞ்ச, அதனால நீதியை நான் என்ன செய்வேன்? சரி கட்டுவேன். யாக்கோபை உதாரணமா வச்சு பேசுறாரு. என்ன அப்படி? அடுத்த வசனத்துல பாருங்க. அவன் தாயின் கர்ப்பத்திலே தன் சகோதரனுடைய குதிங்காலை பிடித்தான், தன் பலத்தினால் தேவனோட போராடினான், அவன் தூதனானவரோட போராடி மேற்கொண்டான், அழுது அவரை நோக்கி கெஞ்சினான். பெத்தேலிலே அவர் அவனை கண்டு சந்தித்து அவ்விடத்திலும் நம்மோடே பேசினார். வழக்கு இருக்கிறது, நான் நீதியை சரி கட்டுவேன். ஏன் அப்படின்னா யாக்கோபு தூதனானவரை மேற்கொண்டான்னு போட்டிருக்கு. அர்த்தம் என்ன? ஆண்டவர் சொன்னா கேட்டுட்டு போகாம புடிச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? அங்கேயே தன்னுடைய காரியம் நிறைவேற வேண்டும் என்று ஒத்த காலில் நின்னுகிட்டு இருக்கிறான். ஆண்டவர் அதற்கு அதுல பிடிக்கல அவருக்கு. இது எதை காண்பிக்குதுன்னா, நாம நினைச்சத ஒண்ணு ஆண்டவர் செய்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு திரிந்தால் ஒட்டுமொத்த நோக்கமும் நடக்காமல் போய்விடும். உதாரணமா என்னை எடுத்துக்கொள்ளுங்க, எனக்கு வந்து இந்த போதக வழியில வரணுங்கிற விருப்பமே கிடையாது. சென்னையில அப்ப வந்து அந்த பிலிம் இன்ஸ்டிடியூட்னு ஒண்ணு இருக்கு. சரி, அதுல போய் படிச்சு வேற ஒரு இன்ஜினியரிங்காக நான் போய் படிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த எலக்ட்ரானிக்ஸ் இன்ஸ்ட்ருமெண்டேஷன்ற ஒரு படிப்பே எடுத்து படிச்சேன். அது படிச்சா அங்க எனக்கு படிக்க முடியும். பிறந்ததுல இருந்தே கிறிஸ்தவர்களா இருக்கிறதுனால இதுக்காகலாம் கடவுள்கிட்ட ஜெபிச்ச காலம்லாம் இருக்கு. எனக்கு அங்க கிடைக்கணும், சீட்டு கிடைக்கணும், அப்படி இப்படி. ஆனால் தேவ திட்டம் வேற மாதிரி இருந்திருக்கு. ஆனா எனக்கு அந்த அளவுக்குலாம் கடவுள் மேல நம்பிக்கை இல்லை. அப்ப இன்னைக்கு இருக்கிற மாதிரி சில சபைகள் சொல்லி கொடுக்கிற மாதிரி இருந்தா நான் என்ன பண்ணியிருப்பேன்னா, அங்க எனக்கு சீட்டு கிடைச்சா நான் இதை செய்திருப்பேன்னு முதல்ல பொருத்தனை பண்ணியிருப்பேன். அப்புறம் ரெண்டு மணி நேரம் பிரேயரு, பத்து மணி நேரம் பிரேயர்னு போட்டு விட்டு பட்டையை கிளப்பியிருப்பேன். இன்னும் என்னென்னலாம் இருக்கோ எல்லாத்தையும் செஞ்சிருப்பேன். எல்லாத்தையும் செஞ்சு அங்க போயிருந்திருப்பேன். ஆண்டவரே போய் தொலையுது போப்பா அப்படின்னு சொல்லி விட்டுருப்பாரு போல் இருக்கு. அந்த அளவுக்கு பிரேயரை போட்டிருப்பேன். ஆனா எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை அப்ப. ஆனாலும் சர்ச்சுக்கு போறது என்ன, எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் நான் நினைத்த பிரகாரம் காரியங்கள் நடக்கவில்லை. என்னை பார்த்து எழுதினவங்க எல்லாம் ஹவாய் தீவுல உட்கார்ந்து இருக்கிறானுங்க. ப்ராஜெக்ட்ல என் பின்னாடி பார்த்து எழுதின ஆட்கள் எல்லாம் அங்க அமெரிக்கால உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஏ நீ இன்னும் அங்கதான் இருக்கியா அப்படின்ட்டு இருக்கிறானுங்க. ஆனா தேவ திட்டம் வேற மாதிரி இருக்கு. கடைசியில சம்பந்தமே இல்லாம வேத வசனத்தை வாசிச்சு அதுல நான் ஆர்வம் கொண்டு இந்த லைன்ல வந்துட்டேன். இப்ப என் கூட படிச்சவங்க எல்லா நாளையும் நம்பவே, நீயா நீ போய் இப்படி உட்காந்து என்ன ஃபாதரா மாறிட்டியா, ஐயோ கல்யாணம் பண்ண முடியாது. இல்ல இல்ல இங்க கல்யாணம் பண்ணாதான் ஏன் ஃபாதரா விடுவாங்க. ஆனா இப்ப யோசிக்கிறேன் நானு, அன்றைக்கு ஒருவேளை நான் சரியான தெய்வ பக்தியிலே தேவனோடு இருந்திருந்தால் என்னுடைய ஜெபம் எப்படி இருந்திருக்கும்? ஆண்டவரே, எனக்கு அங்க ஒரு விருப்பம் இருக்கிறது, ஆனால் உங்க விருப்பம் என்னன்னு எனக்கு தெரியல. என் விருப்பத்தை நிறைவேற்ற நீங்களா, இல்ல உங்க விருப்பத்திற்கு நான் வரவா? இப்படி ஒரு அற்புதமான ஜெபத்தை ஜெபித்திருப்பேன். That's a faith. ஆண்டவர் உச்சி குளிர்ந்திருப்பார். இயேசு கிறிஸ்து அப்படிதான் ஜெபிச்சார். ஆண்டவரே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆனாலும் it is not my wish, it should be your wish. உங்க சித்தமா இருக்கணும். ஏதோ நானே சிலுவைக்கு போற மாதிரி இருக்கக்கூடாது, இது உங்க சித்தமா இருக்கணும். இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு ஜெபத்திற்கு முன்மாதிரியா இருக்கிறார். பரமண்டலங்களில் உம்முடைய சித்தம் செய்யப்படுகிறது போல பூமியிலே உம்முடைய சித்தம் செய்யப்படுவதாக. இந்த அண்ட சராசரத்தையும் படைத்த தேவன் எவ்வளவு பெரிய சித்தத்தை வைத்திருப்பார். என்னுடைய சின்ன அறிவுக்கு எதுவுமே தெரியாது. ஆகவே நான் தேவனை சார்ந்து கொள்ளுகிறேன், அவரிடத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஆனால் யாக்கோபு அப்படி செய்யல, அவன் தேவனை சார்ந்து கொள்ளல. ஆகவேதான் அவனுடைய அந்த பலத்தை ஆண்டவர் உடைத்தார். உடைச்சு தேவனை சார்ந்து கொள்ளும்படி செய்து. பிரியமானவர்களே, புதிய உடன்படிக்கை என்பது முதலாவது தேவனை சார்ந்து கொள்ளும்படியான ஒரு வாழ்க்கைக்குள் நம்மை அழைக்கிறது. நான் நினைச்சதை நீங்க செய்யுங்க, அதுக்கு பதிலா நான் ஒன்ன செஞ்சிடறேன். அதனால இந்த நேர்ந்து கொள்ளுதல் இல்லை என்பதை நாம் இந்த சபையின் மூலமா உலகத்துக்கு தெரிவிக்கிறோம். எதற்காக நாம், என்ன வித்தியாசம் இது? உலக சபைகள் எல்லாம் மாறிக்கொண்டு இருக்கும் பொழுது நாம இந்த தனித்துவமா நிக்க வேண்டிய சூழல்ல நாம இருக்கிறோம். இதுதான் சத்தியம். ஆனா நமக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, நாம பல மதங்கள் மார்க்கத்திலிருந்து வந்திருக்கோம் பாத்தீங்களா. நமக்கு இது ஒரு திருப்தியா இல்லை. எதையாவது ஒண்ணு நேர்ந்துகிட்டாதான் திருப்தியா இருக்கு. நான் இதை செஞ்சிடறேன் ஆண்டவரே, நீங்க அதை செஞ்சிருங்கன்னு சொன்னாதான் மனசு அங்க கம்ப்ளீட் ஆகுது. மேல போய் சாட்சி சொல்லி எல்லாரையும் அப்படியே ஆஹ் சந்தோஷப்படுத்தி விட்டால் ஒரு அற்புதமான சாட்சியை நான் சொல்லிவிட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஒருவேளை இப்படி யோசிக்கிறேன் நான், இயேசு கிறிஸ்து நேர்ந்து கொண்டிருந்தால் என்னவா இருக்கும்? ஆண்டவரே, நான் சிலுவைக்கு போகவில்லை, என்னை மட்டும் சிலுவைக்கு போக விடாம பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு இதை செஞ்சிடறேன். என்ன செஞ்சிருவேன்? அப்படி நேர்ந்து கொள்ளுகிறவர்கள் என்ன நேர்ந்து கொள்ளுகிறார்கள்? பொருத்தனை பண்ணுகிறவர்கள் என்ன பண்ணுகிறாங்க? என்ன பண்ணுவாங்க? நான் இது நாள் வரைக்கும் பண்ணதில்லை, கண்டிப்பா நீங்க ஏதாவது ஒன்ன பண்ணியிருப்பீங்க அதுக்கு முன்னாடி, இனி பண்ண வேண்டாம். என்ன பண்ணுவீங்க? அப்படி பணம் அதிகமாக கொடுக்கிறதா? உபவாசமா? நான் பத்து நாட்கள் சாப்பிடாம இருக்கிறேன், நீங்கள் அதை செய்து விடுங்கள். அடுத்து நான் வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துட்றேன் ஆண்டவரே, கொஞ்சம் அப்படியே பண்ணி விட்டுருங்க, ஓகேவா? நீங்க இதுக்கு முன்னாடி எதையும் பண்ண மாட்டேன்ட்டீங்க, இப்ப எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு நீங்க ஏன் பண்றது இல்லைன்னா, நீங்களும் உலக மக்கள் மாதிரிதான். உம் ஆண்டவருக்கு அதை வேற சாட்சி வேற. உலக மக்களாவது பரவாயில்ல, பணத்தை கொடுத்துட்டு எதுவும் சொல்ல மாட்டாங்க, அது தப்புன்னு அவங்களுக்கு தெரியுது. நம்ம மக்களுக்கு அது தப்புன்னு கூட தெரிய மாட்டேங்குது, மேல வந்து சாட்சியே சொல்றாங்க. ஆண்டவர் எதுவுமே செய்யவில்லை, கடைசியாக கொஞ்சம் பணத்தை தள்ளுன ஆண்டவர் செஞ்சிட்டாரு. ஒரு அஞ்சாறு வருஷமா பத்து வருஷமா இருக்கும். முதல்ல ஒரு சபையில நான் பைபிள் ஸ்டடி எடுக்கும்போது ஒரு அம்மா வந்தாங்க. அப்ப அவங்க ஒரு பொருத்தனை பண்ணாங்க, என் பிள்ளை மாத்திரம் பிளஸ் டூல நல்ல மார்க் வாங்கினா டெய்லி இவ பைபிள் படிப்பா அப்படின்னு சொல்லி பொருத்தனை பண்ணியிருக்கிறா பிரதர். நான் சொன்னேன், இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்துல என்ன செய்யுங்க, தியானமா இருங்கன்னு வசனம் சொல்லுது. அது நம்ம செய்யற வேலை. டெய்லி நீங்க என்ன செய்யணும்? பைபிள் படிக்கணும். கடைசியில அதையே பேரம் பேசுற மாதிரி மாத்திட்டீங்களா? இந்த மார்க் வந்துச்சுன்னா நம்ம அப்ப மார்க் வரலன்னா எப்பயும் போல பைபிள் படிக்க மாட்டா பிரதர். அன்றாட நாம செய்யக்கூடிய வேலைய செய்யணும். அதை ஆண்டவர்கிட்ட போய் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? பேரம் பேசுறோம். எப்படி இருக்கு பாத்தீங்களா? That's not good. இது ஆதி திருச்சபையில் இல்லை. அவங்க தேவனுடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து சென்றார்கள். கர்த்தர் சித்தம் அறிந்து நீங்க செயல்படணும், சரியா? சோ ஃபர்ஸ்ட் ஏன் நம்ம theos gospel hall இந்த உபதேசத்தை வெளியே என்ன செய்யறோம்? உலகுக்கு அறிவிக்கிறோம். நாம் பொருத்தனை என்கிற ஒன்றை கொண்டு வரவில்லை. நம்பர் டூ, ஆதி அப்போஸ்தலருடைய உபதேசத்திலே தரித்திருந்தார்கள். அங்க நடந்த ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு நான் சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி நாலு. எல்லாருக்கும் பயம் உண்டாயிற்று. அப்போஸ்தலர்களாலே அநேக அற்புதங்களும் அடையாளங்களும் செய்யப்பட்டது. அநேக அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்தா சந்தோஷம் தானே வரணும். எதுக்கையா பயம் உண்டாயிற்று? சந்தோஷம் தானே இருக்கணும். திடீர்னு பேச முடியாத ஒருத்தரை பேச வச்சிடுறேன், பார்க்க முடியாத ஒருத்தரை நான் பார்க்க வச்சுட்டேன்னா இங்க இருக்கிற நீங்க எல்லாம் சந்தோஷம் தானே படணும். பயம் ஏன் வரணும்?